வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில சினிமா நடிகை ஒருத்தரை பார்த்து உங்க வெயிட் என்ன அப்படின்னு கேட்டு கேவலப்பட்ட ஒரு கேவலமான பத்திரிக்கைக்காரனை பத்தி தான் பேச போறோம். என்ன நடந்துச்சு தெரியுங்களா? others னு ஒரு படங்க, அதுக்கு ப்ரமோஷனுக்காக பத்திரிகையாளர்களை கூட்டியிருக்கிறாங்க. போனவங்க பல கேள்விகளை கேட்கலாம். சினிமாவில கேட்க வேண்டிய கேள்வி எவ்வளவோ இருக்கு. ஆனா அந்த படத்தினுடைய ஒரு நாயகியா இருக்கக்கூடிய கௌரி கிஷன் என்கிற அந்த பெண்ணிடம் 96ல கூட அவங்க சின்ன வயசு கேரக்டரா நடிச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட அவ்வளவு கேள்வி கேட்கிறான். ஏன்னா உங்க வெயிட் என்ன, கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிக்க வேணாம், நீ எதுக்கு என் வெயிட்ட கேட்கணும், நீ யாருடா, வந்தேன்னா படத்தை பார்த்து கேள்வியை கேளு அப்படின்னு செருப்பை கழட்டி கவ்வ கொடுத்து அந்த பொண்ணு அடிச்சிருக்கு. இதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு அடிப்படையிலே ஒரு கேள்வி இருக்கு. சினிமாவில நடிக்கிற பெண் என்றால் இந்த சமூகம் பார்க்கிற கேவலமான பார்வை இருக்குல்ல, அதை முதல்ல இந்த சமூகம் திருத்திக்கணும். சினிமால போனா எல்லாரும் கேவலம். எல்லா துறைகளிலும் பெண்கள் மீதான சுரண்டல் இருக்கு, எல்லா துறைகளிலும் பெண்களுக்கான அத்துமீறல் இருக்கு. எல்லாத்தையும் உடைச்சு ஓவர் கம் பண்ணி தான் பெண்கள் மேல வந்து ஜெயிக்கிறாங்க, அடிச்சு காலி பண்ணிட்டு வந்து ஜெயிக்கிறாங்க. அப்ப சினிமா துறையில அது பட்டுன்னு தெரிஞ்சிருது, அவ்வளவுதான். ஆனா சினிமாவுல நடிச்சாலே பெண்கள் இப்படித்தான் ஒரு மனநிலை இருக்குல்ல, அது போல கேவலமான மனநிலை வேற ஒண்ணும் இல்ல. சினிமாவில நடிச்சாலே இப்படித்தான் நீங்க ரஜினிகாந்தை யோசிப்பீங்களா, கமலஹாசனை யோசிப்பீங்களா, விஜயை யோசிப்பீங்களா, அஜித்தை யோசிப்பீங்களா, சிவகார்த்திகேயனை யோசிப்பீங்களா, தனுஷை யோசிப்பீங்களா? ஏன் உங்களுக்கு அங்கெல்லாம் வரல? ஏன் பெண்களை மாத்திரம் பார்த்தோன்னே உங்களுக்கு அப்படி தோணுது? பெண்களை பார்த்தா என்ன கேட்பாங்க? மேடம் உங்க வயசு என்ன மேடம்? எனத்துக்கு 70 வயசு கிழமை ஆடிக்கிட்டு இருக்காங்க ஹீரோவா, பொண்ணுகிட்ட போய் எதுக்கு வயசுன்னு கேட்கற? அது தேவையா உனக்கு? வயசு சொல்றாங்க சொல்லல, உனக்கு என்ன அவசியம்? உங்க வயசு என்ன மேடம்? உங்க அழகினுடைய ரகசியம் என்ன மேடம்? மேடம் இப்படி ஒரு கிசுகிசுப்பு வந்துச்சே மேடம், மேடம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குல்ல மேடம், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேடம்? மேடம் உங்களுக்கு லவ் இருக்கா? உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? இல்ல டே, சினிமால நடிக்கிறவங்களுக்கு இதை தவிர வேற எந்த கேள்வி இல்லையாடா? இது ஏதாவது ஒரு ஆம்பளை நடிகர்கிட்ட கேட்டிருக்கீங்களா எவனாவது? அப்ப சினிமாவுல பத்திரிகையாளரா உட்கார்ந்துகிட்டு இதத்தான் காலம் பூரா ஒரு கூட்டம் எழுதிக்கிட்டு இருந்திருக்கு, பேசிக்கிட்டு இருந்திருக்கு, கேள்வியா கேட்டுட்டு இருந்திருக்கு. ஏன் காலம் பூரான்னு சொல்றேன்னு கேளுங்க. நான் சினிமாவினுடைய வரலாறு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை படிச்சேன். சினிமா வரலாறு படிச்சுட்டு இருக்கும்போது அதுல டிபி ராஜலட்சுமி அவங்க தான் தமிழ் சினிமாவினுடைய முதல் பெண் நடிகை. அவ்வளவு அவங்க பாப்புலரா இருந்தவங்க. ஆம்பளைங்கெல்லாம் பொம்பளைங்க வேஷம் போட்டு நடிப்பாங்க. இந்த டிபி ராஜலட்சுமி அவர்கள் நடிக்கும் போது அவ்வளவு எழுதுறாங்க அவங்கள பத்தி. அப்ப எல்லாம் பத்திரிகையாளரா எவர் இருப்பான்னு தெரியும், பூரா நூலுக்குதான். அதுக்கப்புறம் எப்படி இவங்க பளபளக்குற தோல், அப்படி தோல் இப்படி தோல் எழுதியிருக்காங்க அந்த அம்மாவை. ஆனா அவங்க அம்மா, அந்த அம்மா யாரு தெரியுங்களா?
மிஸ் கமலான்ற படத்தை எடுக்கிறாங்க. தான் அதுவரை சேர்த்து வச்ச அத்தனை படத்தையும் போட்டு இந்த நாட்டின் விடுதலைக்காக ஒரு பெண் போராடுவதாக மிஸ் கமலா என்கிற ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அந்த படத்துல சென்சார்லயே முழுசா வெட்டி போட்டு அந்த படத்தவே ரிலீஸ் பண்ண முடியாம போயிடுது. அப்ப கேட்கும் போது சொல்றாங்க, என் நாட்டுக்காக என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அப்படின்றாங்க. அந்த அம்மாவை தான் சொன்னாங்க, தோழை பாருங்க எவ்வளவு பெரிய அழகு, மினுமினுக்கிற தோள். இதுதான் கேவலமான புத்தி இந்த கும்பலுக்கு. அதுலயும் இந்த பொண்ணு இருக்கிற இடத்துல ஒருத்தர் கூட இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணல. பத்திரிகையாளர்னு பேர்ல கார்த்திக்னு ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்கான். அந்த ஆள் கொடுத்த ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். அந்த ஆள் சொல்றான், 10 வருஷமா சினிமா பத்திரிகை சங்கத்தினுடைய செயலாளராம். விளங்கும்டா உங்க பத்திரிகை, உங்க சங்கம் நல்லா விளங்கும். செயலாளரே முடித்தாம அறிவுன்னா, செயலாளருக்கே இவ்வளவுதான் மூளைன்னா உங்க சங்கம் எங்க விளங்க போகுது? அதுவும் சினிமா பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய 10 வருஷமா செயலாளராம். இவர் தான் மொத்த பத்திரிகையாளர் சங்கத்திலையும் உறுப்பினரா இருந்தாராம். அது இப்பதான் நான் வந்து உறுப்பினரா இருந்தவர் ரெனியூவல் பண்ணாம விட்டுட்டாராம். இவர் வந்து கேள்வியின் நாயகனா, எல்லாரும் கொண்டாடுவாங்களாம், கேள்வி கேட்கறதுக்காகவே வரும். இப்படியே சொல்லி இந்த அறப்பீச உசுப்பேத்திருக்காங்க. மூளை இருக்கிற எவனுமே இதை கேட்க மாட்டாங்க. சினிமா ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதம். 5 முதலமைச்சர்களை ஒரு சினிமா தர முடியும்னா அந்த சினிமாவுல எழுதுறவன் ஒவ்வொருத்தனும் அறிவு சார்ந்தவனா இருக்கணும். சினிமாவுல இருக்கிற பெண்கள் பூரா இப்படிதான் எழுதிட்டு காசிப் பேசிக்கிட்டு பெட்ரூம் எட்டி பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு வயசான கிழமை ஒருத்தன் வந்து எழுதிட்டு இருப்பான், உட்காந்து பேசிட்டு இருப்பான். இது மாதிரி கோஷ்டியெல்லாம் நிக்க வச்சு அடிச்சு ஓட விடணும். இவ்வளோ கேடுகட்ட கும்பல் இதுங்க பூரா. இதெல்லாம் கிடக்கட்டுங்க. நான் என்ன சொல்றேன், இம்புட்டு கேள்வியை பொம்பளை கிட்ட கேட்டீங்கல்ல, பெண் நடிகை கிட்ட கேட்டீங்களா, ஆம்பளை கிட்ட கேட்டிருக்கீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா அங்க போய் ஜால்ரா தட்டுவீங்க. இந்த பொண்ணுகிட்ட எடைய கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? நான் சொல்றேன், அந்த பொண்ணு டாக்டரா நடிக்கிறாங்க அந்த படத்துல others ல. அந்த பொண்ணுகிட்ட நீங்க போய் உங்க வெயிட் என்னன்னு ஹீரோட்ட ஏன் கேட்கணும்? ஏன்னா ஹீரோ தூக்கிட்டாராம். ஏன் போய் எம்ஜிஆர்ட்ட கேட்டிருப்பியா? எம்ஜிஆர்ட்ட கேட்டிருப்பியா சரோஜா தேவி எவ்வளவு வெயிட்னு கேட்டிருப்பியா? உன்னை வந்து ராமாபுரம் தோட்டத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சு உப்பு போட்டிருப்பாரு. சிவாஜி கிட்ட போய் கேட்டிருப்பியா? இல்ல ரஜினி கிட்ட போய் கேட்டிருப்பியா? என்னங்கடா உங்க நாடகம்? அந்த பொண்ணு அவமானப்படுறாங்க. இது ஒரு பாடி ஷேமிங் தாங்க. நான் எத்தனை கிலோ வெயிட்டா இருக்குன்றத நான் தான் டிசைட் பண்ணணும். என் முன்னாடி இருக்கிற எவனும் டிசைட் பண்ண முடியாது. ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா, குண்டமாவா இருக்கணுமா, ஹெல்த்தியா இருக்கணுமா, என்ன நீ யாரு அதை டிசைட் பண்ண? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அந்த பொண்ணு தனியா நின்னு ஃபைட் பண்றாங்க. இதுல என்ன தப்புன்னு கேக்குறான். இப்ப எனக்கு என்ன கவலையா இருக்குன்னா, தான் செய்த தவறை தப்பே இல்லைன்னு நினைக்கிற மனநிலை ரொம்ப மோசமான மனநிலை. தெரிஞ்சு கேட்டேன் சாரிங்க அப்படின்றவன் கூட திருந்த வாய்ப்புண்டு. நான் தப்பாதான் கேட்டேன்றதுவே ஒருத்தனால உணரவே முடியலன்னா அவன் எப்படி ஒரு பத்திரிகையாளனா இருப்பான்? அது சினிமா பத்திரிகை சங்கத்தினுடைய தலைவரா?
நீங்க தானா வெயிட் பத்தி என்ன தப்பா கேக்குறேனா? நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க. உங்க வெயிட் என்ன?
நான் நடிக்கிறேன், நான் என் அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்தது.
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன். ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டாங்க.
நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்,
நீங்க ஒண்ணு பேட்டியெல்லாம் போட்டு ஏன் வெயிட் என்னன்னு கேக்குறீங்க Sir?
Okay sir.
என்ன சார் ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட். நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேன்றீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்கிட்ட நான் மோடியை பத்தியும் ட்ரம்பை பத்தியும் கேட்க முடியும்? இந்த சென்ஸ் இல்லாத கேள்வி சொல்லுங்க.
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது?
ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது, என்ன கேள்வி அதை சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்கணும். மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்
ஒரே நிமிஷம். Everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்கணும், உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்டா என்ன தப்பு? என்ன தப்பு?
சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதுனால உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் பிரஸ் சம்பந்தப்பட்டவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏங்க இங்க ரசிகர் அதுதானே எதிர்பார்க்கறான்.
அது என்ன ஒரு கேள்வி? நான் அது என்னோட சாய்ஸ்ங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன். அது நான் என்ன பண்ணுவேன்?
சொல்லிட்டு போங்க.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation.
I know.
I worked, I have chosen characters that are career oriented. நான் I don't want to be a commercial heroine.
Okay, okay, movie பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும். But I have a perspective, right?
இல்ல இல்ல விடு. உன்னோட
Everyone is silencing me here. Others press மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அது உங்களுக்கு கேட்டேன்?
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டோம்?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன். ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ அப்படி just because I'm not from don't. எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
நிறைய பேரு யூடியூபர்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தேன், இந்த கடைசியில அதுக்கு வர்றேன். இந்த பொண்ணு தனியா நின்னு சண்டை போடுதுங்க. கூட உட்கார்ந்து இருக்கிற அந்த ப்ரொடியூசரோ டைரக்டரோ அல்லது அந்த நடிகரோ வாய் திறக்கலங்க. ஒத்த பிள்ளையா நின்னு அடிச்சிருக்குங்க.
உண்மையில அந்த கரேஜ பாராட்டுறேங்க. நின்னு இது மாதிரி 4 இடத்துல அடிக்கணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரை கொத்தா அறுத்து போட்டுருவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வாய மூட்டினாங்க. அப்பப்ப அடிச்சு ஓரம் கட்டலன்னா இவங்க அப்புறம் ஆடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த பொண்ணு பிரிச்சு விட்டுருச்சுங்க. இதெல்லாம் ஸ்டூபிட் கொஸ்டின் ஒண்ணு கோவம் வருது. இந்த கோவத்துக்கு பின்னாடி நான் ஆம்பளைன்ற மனநிலை தாங்க. நீ எல்லாம் ஆஃப்டர் ஆல் ஒரு சினிமா நடிகை, நான் ஆம்பளை, நான் ஆம்பளை, நான் ஆம்பளை. இந்த ஆம்பளைன்ற மனநிலை தாங்க எல்லாரும் இழிவா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை. இந்த ஆம்பளைன்ற மனநிலை தான் ஆணாதிக்கத்தினுடைய குறியீடு. மன்னிப்பு கேளுங்கன்னு இவன் கேக்குறான். என்னங்கடா நீ தாண்டா அந்த அம்மாவை போட்டு பாடாப்படுத்திருக்க, அந்த பிள்ளைகிட்ட போய் வெயிட் என்னன்னு கேக்குற. அந்த பொண்ணு சரியா சொல்லுது, நான் 0வா இருக்கணுமா 80 கிலோவா இருக்கணும் நான் தான் டிசைட் பண்ணணும், என்ன கேரக்டர் நடிக்கணும் நான் தான் டிசைட் பண்ணணும், என் நடிப்பை வச்சு நான் அடிச்சு போயிட்டே இருப்பேன், அதை ஏன் நீ கேக்குறேன்னு கேக்குறாங்க. நியாயமான கேள்வி, அதுக்கு பதில் கிடையாது அந்த மக்கு கிட்ட. ஆனா அந்த மக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, உட்கார்ந்து தான் செய்த தவறை நியாயப்படுத்திட்டு இருக்குது. மோசமான மனநிலை. நம்ம ஒரு தப்பு வாய் உளறி கூட கேட்டோம், இல்ல வழி வழியா உங்க ஆளுங்க கேட்டிருப்பாங்க, நீ திருத்திக்கோ அத. காலம் தூரம் நீங்க 90கள்ல கேட்ட கேள்வி என்ன கேட்க முடியாது, 70கள்ல கேட்ட கேள்வி இன்னைக்கு கேட்க முடியாது. திருந்தணும், வளரணும் ஒரு சமூகம். அப்பதான் அந்த சமூகம் பகுத்தறிவு சமூகம்னு நம்பலாம். இதுல போய் உட்கார்ந்துட்டே வேணாம், ஐயோ என்னத்த சொல்றதுங்க. ஆனா அந்த புள்ள ஒத்த ஆளா நின்னு அடிச்சுட்டு ஒரு பேட்டியில சொல்றாங்க, நான் தனியா நின்னு பேசினேன்னு. எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அத்தனை பத்திரிகைக்காரங்க இருக்கீங்கல்ல, ஊடகத்தாளர்கள் இருக்கீங்கல்ல, யாராவது ஒருத்தர் கூட அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணணும் ஏன் தோணல? நீங்க யாருக்கு பயந்தீங்க? அப்ப எல்லாருடைய மனநிலையும் இந்த ஆணாதிக்க மனநிலை தானா? எல்லாருடைய மனநிலையும் இந்த ஆணாதிக்கத்தை சுமந்திருக்கிற கேடுகட்ட மனநிலை தானா? அப்ப வாயே திறக்க மாட்டான் ஒருத்தன் ஒரு பொண்ணை அபியூஸ் பண்ணிட்டு இருப்பான், மேடையில உட்கார வச்சு ஒரு பெண்ணை கேவலப்படுத்திட்டு இருக்கான், அவ உடம்ப வந்து கேவலப்படுத்திட்டு இருப்பான், அவ உணர்வை கேவலப்படுத்திட்டு இருப்பான், அவ சுயமரியாதையை கேவலப்படுத்திட்டு இருப்பான். நீங்க எல்லாரும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? இது என்ன மாதிரியான ஜேர்னலிசம்? இதுல கூச்சமே இல்லாம பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. 60 வயசு கிழமை உங்களுக்கு ஹீரோவா இருப்பாரு, 60 வயசு கிழமை வந்து உங்களுக்கு ஓடி ஓடி டூயட் பாடுவாரு 25 வயசு பொண்ணோட. அதெல்லாம் கேட்கறதுக்கு வக்கு கிடையாது. ச்சே, இதெல்லாம் நாகரிகம் இல்லாத சமூகங்க. தமிழ்நாட்டை கேவலப்படுத்தினா நீங்க தென்னிந்திய சினிமாவே காரி துப்பிட்டு இருக்கு. கேரளா சினிமா அமைப்பு, அந்த அம்மான்ற அமைப்பு இருக்காங்கல்ல, கேரளாவுடைய சினிமா அமைப்பு அம்மா, அவங்கெல்லாம் புளிச்சுன்னு துப்பி இருக்கிறாங்க. தமிழ் சினிமா அமைப்பு துப்பி இருக்கு. நாசர்லாம் கடிதமே வெளியிட்டாரு. பல்வேறு அமைப்புகள், நடிகர்கள் அத்தனை பேரும் கேவலமா துப்பி இருக்கிறாங்க. இது ஒரு வளர்ந்த சமூகத்தை மேலும் கேவலப்படுத்துற விஷயம் இல்லையா? புரியலங்க. அதுக்கு பிறகும் போய் அந்த பீஸ் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கு ஊர் ஊரா போய். பேசாம முத அடக்கி வாசி, நீ என்ன தப்பு பண்ணிருக்கன்னு முத உணரு. நான் பண்ணது தப்பே இல்லைன்னா நீ அவ்வளவு பெரிய கொம்பன்லாம் கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க. நாசர் சார் சொல்லியிருந்த ஒரு அறிக்கையில ஒரு போனை, செல்போனை வச்சுக்கிட்டு நாங்களும் யூடியூபர் அப்படின்னு பேட்டி எடுத்துக்கிட்டு எல்லாரும் வர்றாங்கன்னாரு. முதல்ல அதை வந்து வன்மையா நான் கண்டிக்கிறேன். செல்போனை வச்சுக்கிட்டு நாங்களும் யூடியூபர்னு சொல்ற இந்தியா முழுவதும் இருக்கிற சின்ன சின்ன யூடியூப் சேனல் தான் மோடிக்கு எதிராகவும் மோடி அரசினுடைய அராஜகங்களுக்கு எதிராகவும் உயிரை பணைய வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது விஷயம், பாசிசத்துக்கு எதிராக பல யூடியூபர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பாசிசத்துக்கு எதிராக பலரும் சுதந்திர ஊடகங்களாக களத்துல நின்னு மக்களை நேரடியா சந்திச்சு உண்மைகளை போட்டு உடைப்பது யூடியூப்ஸ். இன்னைக்கு பீகார்ல நடந்த ஓட்டு திருட்டா இருக்கட்டும், அத்தனையும் வெளிக்கொண்டு வந்தது யூடியூப்ஸ் தான். நீங்க ரெட் மைக்னு ஒரு யூடியூப் டெல்லியில இருக்கு, அவங்கெல்லாம் அவ்வளவு வேலை பாக்குறாங்க. ஒரு காம்ரேட் டாக்கீஸ் இங்க இருக்கிற அரண்செய், எங்க sembulam, இப்ப மைச்சென்னை மாதிரி ஒரு ஊருப்பட்ட சேனல் இருக்குங்க. நாங்களாம் போராடிக்கிட்டு இருக்கோங்க. சார் என்ன சொல்றீங்க? டக்குன்னு ஒரு போனை வச்சுக்கிட்டு உண்மையை சொல்லவா சார், என்கிட்டையும் காசு பணம்லாம் இல்லை சார், நான் கேமரா வாங்குற அளவுக்கு நான் ஒரே ஒரு போன்ல தான் சார் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நான் அனுப்புவேன். தம்பி ஒருத்தர் எடிட் பண்ணி கொடுப்போம் சார், நான் அவ்வளோ காசெல்லாம் வச்சிருக்கல சார், நாங்களாம் அன்றாடமா பஸ்ல போயிட்டு பஸ்ல வரக்கூடியவங்க சார். நீங்க அந்த விஷயத்த வந்து சரி பண்ணிக்கணும். ஏன்னா இவன் சினிமா பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய செயலாளராக 10 ஆண்டுகளா இருக்கான். இவனை கொண்டு வந்து யூடியூப்ல போட்டீங்கன்னா எப்படி நியாயம்? இல்லைன்னா நீங்க இப்படி ஒரு டிஸ்கிளைமர் கொடுத்துருக்கலாம். யூடியூப்ல பலரும் மக்களுக்காக போராடிட்டு இருக்கும்போது இது மாதிரி சில்லற பயல்கள் இருக்காங்கன்னு வேணா இவன் பேரையும் இவன் அடையாளத்தையும் வச்சு இவன் அடையாளப்படுத்துங்க, அம்பலப்படுத்துங்க, அதுதான் சரியா இருக்கும். மொத்தமா நீங்க இப்படி சொல்லும் போது பலருக்கும் அது மன வருத்தத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. என்கிட்டயே நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஓகே, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, நாங்க உண்மையை தான் பேசுவோம், எங்களுக்கு அங்கீகாரமே இருக்காது. நாங்க வந்து கமிஷனர் ஆபீஸ் போனாலும் யூடியூப்காரனை உள்ள விட மாட்டான், எந்த அரசியல் தலைவர்கள் பேசினாலும் யூடியூப்பை உள்ள விட மாட்டாங்க, அரசு விழாக்கள்ல யூடியூப் உள்ள போக முடியாது. இங்க எப்படி யூடியூப் வந்துச்சுன்னா எனக்கு தெரியல. ஏன்னா அவன் யூடியூப்காரனே கிடையாது, அவன் சினிமா பத்திரிகைக்காரன். அதையும் சேர்த்து பதிவு பண்ணுங்க, உண்மையை போடுங்க. நாங்கள் அன்பு தங்கை மகளா கூட இருக்கோம், அந்த பொண்ணு 25 வயசுக்குள்ளதானே இருக்கோம், மகளா கூட இருக்கும். அன்பு மகள் கௌரி கிருஷ்ணனுக்கு சப்போர்ட்டா நிற்போம். இவங்க மட்டும் இல்ல, எந்த நடிகையா இருந்தாலும் குஷ்புவை நாங்க பேசினா கூட குஷ்பு அக்கா அப்படின்றத தவிர நாங்க எதுவும் பேச மாட்டோம். அவங்க அவமானப்படுத்தப்பட்ட போது கூட அவங்களுக்காக நின்னோம் நாங்க. இதுவே ஆடு அண்ணாமலை அவங்க வந்தா கதவை திறந்து வைப்பேன்னு சொல்லும் போது கூட அதை கண்டிச்சோம். நாங்க தெளிவா இருக்கிறோம். எப்போதும் பெண் கலைஞர்களை, பெண் திரைக்கலைஞர்களை அவமானப்படுத்துவதை ஒருபோதும் தமிழ்நாடு ஏத்துக்கிறாது. தமிழ்நாடு அறிவு சார்ந்த பூமி. இது மாதிரி அரைவேக்காடுகள் இனி ஒரு முறை பேசினால் ரியாக்ஷனை வேற மாதிரி நாங்களே இறங்கி காட்ட வேண்டி வரும். பாத்துருங்க, இது நல்லதில்லை.